Dream India Education YouTube சேனலை சார்ந்த அனைவருக்கும் மற்றும் Dream India Education WhatsApp குழுவை சார்ந்த அத்தனை பேருக்கும் செந்தில்குமார் கண்ணனுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களோடு சேர்ந்து நானும் இந்த புத்தாண்டு நமக்கு என்னென்ன மாதிரியான பரிசுகளை எல்லாம் தரப்போகிறது என்கிற எதிர்பார்ப்போடு அந்த புத்தாண்டை வரவேற்கிறேன், வரவேற்போம். சரி, நாம் சென்ற ஆண்டு ஒரு ஐந்து மாதங்களுக்கு ஆறு மாதங்கள் கடந்து விட்டது. ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்னால் நாம் நம்முடைய Dream India Education என்கிற யூடியூப் சேனலையும் வாட்ஸ்அப் குழுவையும் உருவாக்கி தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய குழுவை பொறுத்தவரை ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை பல்வேறு தகவல்களை உங்களுடைய கையடக்க கணினியில் கொண்டு வந்து சேர்ப்பது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட கடமையை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குழுவில் Dream India Education என்கிற குழுவில் சமீப காலமாக தினம் ஒரு திருக்குறளை பேசப்போகிறோம். அப்புறம் வந்து புத்தக விமர்சனங்களையும் சில புத்தகங்களையும் விமர்சனம் செய்ய இருக்கிறோம், அறிமுகம் செய்ய இருக்கிறோம். தினம்தோறும் நாளிதழ்களை பதிவிடுகிறோம். தினம்தோறும் ஒரு வாக்கெடுப்பை வைக்கிறோம். தினம்தோறும் ஒரு வகுப்பில் முக்கியமான படிப்பை பற்றி விளக்கிச் சொல்கிறோம். தினம்தோறும் பல கேள்வி பதில்களை, கல்வி சார்ந்த பல கேள்வி பதில்களை தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களுடைய மேலான ஆதரவுக்கு என்னுடைய பணிவான நன்றிகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த கல்வியாண்டு நம்முடைய மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் அமைய வேண்டும். அவர்கள் படித்ததெல்லாம் மனதில் இருத்தி புரிந்து கொண்டு படிக்க வேண்டும். அப்படி படித்ததை அவர்கள் தேர்வு காலங்களில் ஆகச்சிறந்த பதில்களை தந்து நல்ல மதிப்பெண்களை பெற்று உயர்கல்விக்கு நம்முடைய மாணவ மாணவிகள் செல்ல வேண்டும் என்றும், தேர்வு காலங்களில் அவர்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் இருக்க வேண்டும். நோய் நொடி இல்லாத வாழ்நாளை அந்த தேர்வு காலங்களை இறைவன் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்றும், நான் நம்முடைய மாணவ மாணவிகளை அந்த சிறந்த முறையில் வழிநடத்துகிற அந்த அற்புதமான ஆசிரியர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய படியுங்கள், நிறைய படியுங்கள், திரும்ப திரும்ப எழுதி பாருங்கள். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி எந்த பாடமாக இருந்தாலும், கணிதமாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லுகிற பொழுது, திரும்ப திரும்ப நீங்கள் ஒரு விஷயத்தை எழுதி பார்க்கிற பொழுது படியுங்கள். உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்கிறதோ அப்படி அந்த விருப்பத்தின்படி படியுங்கள். உட்கார்ந்து கொண்டு படியுங்கள், படுத்து கொண்டு படியுங்கள், நின்று கொண்டு படியுங்கள். உங்களுக்கு இப்படித்தான் எனக்கு சௌகரியமாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த சௌகரியத்திற்கு குறைவில்லாமல் எப்படி வேண்டுமானாலும் படிக்கலாம். ஆனால் நிச்சயம் படித்து விடுங்கள். காலம் கடந்து கொண்டே இருக்கிறது. என் அன்பு மாணவ செல்வங்களே, இன்னும் ஓரிரு மாதங்களில் நாம் தேர்வை எதிர்கொள்ளப் போகிறோம். உற்சாகமாக நீங்கள் அந்த தேர்வை எதிர்கொள்ள வேண்டும். தேர்வு என்பது நாம் படித்த அந்த பாடங்களிலிருந்து தான் நமக்கு கேள்விகள் கேட்கப்படுகிறது. இந்த தேர்வை நீங்கள் வெற்றியோடு எழுதி நல்ல மதிப்பெண்களோடு வெளியில் வந்தால் வாழ்க்கை தேர்வை திற சிறப்பாக நீங்கள் எதிர்கொள்வதற்கு இந்த தேர்வு ஒரு சிறு பயிற்சியாக இருக்கும். அவ்வளவுதான். இதைவிட இதைவிட பெரிய தேர்வு நமக்கு வாழ்க்கை தேர்வு தான். அந்த வாழ்க்கை தேர்வில் நிச்சயம் நீங்கள் எல்லோரும் வெற்றி பெறுவீர்கள். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் ஆரோக்கியத்தை இழந்து விடார்கள் இழந்து விடாதீர்கள். அது உடல் நலமாக இருந்தாலும் உள்ள நலமாக இருந்தாலும் மிகவும் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். புத்தகம் படிக்கிற அற்புதமான அந்த பழக்கத்தை தொடர்ந்து கடைபிடியுங்கள். பாடப்புத்தகங்களை தவிர்த்து இன்னும் பல பல புத்தகங்கள் இருக்கிறது, அவற்றையெல்லாம் படியுங்கள். புத்தக திருவிழாவிற்கும் நூலகத்திற்கும் சென்று வருகிற அற்புதமான பழக்கங்களை தொடர்ந்து பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள் தொல் கொள்ளுங்கள். நாளிதழ் படிக்கிற பழக்கங்களை வளர்த்து கொள்ளுங்கள். நண்பர்களோடு கலந்துரையாடுகிற பொழுது வெறுமனே வெட்டி அரட்டையை விட்டுவிட்டு பயனுள்ள வகையில் அதை நீங்கள் எப்படி ஒரு கருத்து கருத்து சுதந்திரம், கருத்து கலந்துரையாடலாக மாற்றலாம் என்பதை யோசியுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக தாய் தந்தையருக்கு மரியாதை கொடுங்கள், பெரியவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். க ஆசிரியரை உணர்வுபூர்வமான குருவாக ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் அவர்களை மிக உயர்ந்த இடத்தில் வைத்து பாருங்கள். எல்லா வகையிலும் சமூகத்திலும் குடும்பத்திலும் பெரியவர்களுக்கு நிச்சயம் நீங்கள் மரியாதை கொடுக்க வேண்டும். ஜாதி மத வேறுபாடுகளை கடந்து இளைய சமூகம் நல்ல ஆற்றலோடு பயணிக்க வேண்டும். உங்களுடைய படிப்பு, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய அர்ப்பணிப்பு எல்லாம் நம் நாட்டை, நம் நாட்டிற்காகவும் உங்கள் வீட்டிற்காகவும் உங்களுடைய வளர்ச்சிக்காகவும் இருக்க வேண்டும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த சமூகத்திற்கு ஏதாவது என் வாழ்நாளில் நான் செய்துவிட வேண்டும் என்கிற அந்த குறிக்கோளையும் தொடர்ந்து வளர்த்து கொண்டே வாருங்கள். இப்படி எல்லாவற்றிலும் உங்களை மேன்மைப்படுத்திக் கொண்டே இருங்கள். நிறைய கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு கற்பிக்கவும் செய்யுங்கள். வாழ்க்கை நிச்சயம் உங்களை உயர்த்தும். இந்த சமூகத்தோடு சேர்ந்து எல்லோரோடும் சேர்ந்து உங்களுக்காக நாங்கள் எப்பொழுதும் பக்கபலமாக இருப்போம். உயர வேண்டும் என்கிற எண்ணம் மட்டும் உங்கள் உங்களிடத்திலே இருந்தால் போதும். ஏணிப்படிகள் தானாகவே உங்களை தூக்கி விடுவதற்கு நிச்சயம் வந்து சேரும் என்று சொல்லி, எல்லோரும் இன்புற்றிருக்கவே என்று யாமொன்றும் அறியேன் பராபரமே. உங்களோடு சேர்ந்த நானும் இந்த புத்தாண்டை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் நல்ல பதிவில் நான் உங்கள் செந்தில்குமார் கண்ணன்.